வந்து விளக்குக்கு தொடச்சிட்டு, பழைய அகல் விளக்கு இருந்தால் கூட, நான் கூட பழைய அகல் விளக்கு தான் எடுத்திருக்கேன். ஆனால் நல்லா வெந்நீரில் போட்டு தொடச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் விசேஷம். நாலு சைட்லேயும் 4 அகல் விளக்கு வச்சுட்டு சென்டரில் ஒரு விளக்கு, அது வந்து கிழக்கு நோக்கி இருக்கணும். கிழக்கு நோக்கி இருக்கணும். 5 விளக்கு நம்ம வாசப்படி கிட்டக்க சென்டரில் வச்சு ஏற்றணும். அந்த கொஞ்ச நேரத்துக்கு நம்ம பார்த்துக்கணும். குட்டீஸ் இருந்தாலும் போக வராமல், பெரியவங்க யாரும் போக வராமல். கீழே இலையாவது வைங்க இந்த விளக்கு கீழே. இப்போ நான் வந்து இந்த டைம் நான் மதியம் எடுக்கிறேன், அதனால் காமிக்க முடியல. அது இலை வச்சு தான் ஏற்றுவேன். ஆனால் ஒரு இலை எதையாவது இலை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சு தான் ஏற்றுவேன். பரணி தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. நாளைக்கு திருக்கார்த்திகை, அது 27 நட்சத்திரத்துக்கு 27 விளக்கு வைக்கணும். தட்டில் நீங்கள் மஞ்சள் குங்குமத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா தனியாக அதில் பாருங்களேன், இந்த மஞ்சள்லையே இது இப்படி இது பண்ணிங்கன்னா விளக்க கரெக்டாக இதாகிடும் பாருங்களேன். பாருங்கள், அழகாகிடுச்சு. அதில் வந்துட்டு நம்ம பார்த்திங்கன்னா எதுவுமே எந்த குங்குமே நம்ம இட்டுக்கிறதா இருந்தாலும் சரி, சாமிக்கு வைக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் சரி, விளக்குங்களுக்கு கரெக்டாக பெருவிரல் மோதிர விரல் வச்சிங்கன்னா நல்லது. அதுபோல் எரியிற திரி எரியிற இடத்துல வைக்காதீங்க. 3 வைங்க பாருங்கள், இந்த ஓரத்தில், இந்த சென்டரில் பார்த்தீங்களா 3. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. மஞ்சள் அழகாக இப்படி பூசிட்டு அப்படி குங்குமம் வச்சோடனே அந்த விளக்கே பாருங்களேன் எப்படி அழகாக எடுத்து அது மாதிரி இருக்கும். முருகா முருகா முருகா. சிலர் கோயிலில் போனால் அவங்க கும்பிடுறது தான் பெருசாக இருக்கும். ஆரோகரா ஆரோகரா ஆரோகரா. சம்டைம்ஸ் அது சிரிப்பாக இருக்கும் எனக்கு. ஓகே, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது அவங்கவுங்க செய்கிறாங்க இல்லையா, நம்ம வந்து அதை தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அதுவுமே வந்து ஒரு மாதிரி கிளு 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 கிளுன்னு இல்லைங்களா, இந்த மாதிரி. ஓகே, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சதை அவங்கவுங்க செய்யலாம். ஆனால் சிலது இந்த மாதிரி பார்க்குறப்போ கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ண மாதிரி ஆச்சு. அது நம்ம பார்க்குறப்பவும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். நம்ம வந்து எடுத்து எடுத்து மஞ்சளை தடவி இது பண்ணுறதுக்கு இப்படி அழகாக வச்சுட்டு போகலாம். அது போல் நான் நெயில் பாலிஷை சுற்றி போடுவேன்ப்பா, அது போடாமல் விட்டுட்டேன், இருங்க காமிக்கிறேன். நான் விளக்குக்கு வந்து முதல்லையே நெயில் பாலிஷ் போடுவேன். இது போட்டிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு கோட்டிங் போடுறேன்.